இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மத்தேயு ஏழாவது அதிகாரம் முதலாவது வசனம். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். இன்னைக்கு இந்த உலகத்தில், இந்த சமுதாயத்தில் நம்ம பார்த்தோம்னா மற்றவர்களை குற்றவாளி என்று சொல்வதற்கு நம்முடைய வாய் உடனே எழும்பும். அவன் இப்படி செஞ்சிட்டான்ப்பா, அவன் இந்த தப்பை செஞ்சிட்டான், அவன் இந்த காரியத்தில் இப்படி கேடுண்டாக செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி மற்றவர்களை குற்றப்படுத்துவதற்கு நம்முடைய நாவு முந்திக்கொள்ளும். ஆனால் அதே காரியத்தை தான் நாமும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போய்விடுகிறோம். அதனால வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதீர்கள். முதலாவது நம்முடைய கண்ணில் இருக்கிற அந்த லென்ஸை, அந்த கண்ணாடியை கிளீன் பண்ணணும். அதனாலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், முதலாவது உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போட்டு பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போட வகை தேடுவாய். முதலாவது உன் கண்ணில் இருக்கிற, உன் வாழ்க்கையில் இருக்கிற தவறுகளை நீ களைந்து போடு அப்படின்னு தான் ஏசப்பா சொல்லுகிறார். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனிடத்தில் சொன்னாலாம், மற்றவர்கள் வீட்டை பார்த்து சொல்லி கொண்டு இருக்கிறாள், அங்க பாருங்கப்பா, அந்த பெண்மணி துணியை துவைத்து போடுகிறாள், ஆனா இங்கிருந்து பார்க்கும்போது அது அழுக்காகவே இருக்குது. டெய்லி இப்படிதான் அழுக்கு துணியவே அவ துவைச்சு துவைச்சு போடுறா, அந்த துணியில் உள்ள அழுக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்னு தன் கணவனிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணாலாம். உடனே கணவன் சிரித்து கொண்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டில் உள்ள கண்ணாடியை திறந்து காண்பித்தானா, இப்பொழுது பார் அப்படி என்று சொல்லி. இப்போ அவ பார்க்கிறா, அந்த துணி நன்றாக வெளுத்து காய போட்டுருக்குது. அவன் சொன்னானா, பாரு, நம்ம வீட்டில் உள்ள ஜன்னலில் இருக்கிற அந்த கண்ணாடியில் உள்ள அழுக்கு தான் நீ இங்கிருந்து பார்க்கும் பொழுது அவளுடைய துணியில அழுக்கு இருக்கிற மாதிரி தோன்றுகிறது அப்படி என்று சொன்னானா. பாருங்க, இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம கண்ணின் மேல அநேக அழுக்குகள் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கண்ணின் பார்வையில் அழுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கண்ணின் பார்வை என்ன சொல்லுகிறது அப்படின்னா, நம்ம அழுக்க மற்றவர்கள் அழுக்கை போல ஒப்பிட்டு பார்க்கிறது. அவங்க வாழ்க்கையில எவ்வளவு அழுக்கு இருக்குப்பா, அவங்க வாழ்க்கையில எவ்வளவு தவறு செய்கிறார்கள் அப்படி என்று சொல்லி மற்றவர்களை நாம் குற்றவாளிகளாக தீர்த்து விடுகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட நாம சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரே காரியம், நம்முடைய வாழ்க்கையில என்ன தவறு செய்து கொண்டிருக்கிறோம், நாம என்ன குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறோம், இதை நம்ம களைந்து போட பார்க்க வேண்டும். பரலோகத்தில் நம்ம நிற்கும் பொழுது ஆண்டவர் சொல்வார், நீ மற்றவர்கள் உனக்கு விரோதமாக செய்த காரியத்தெல்லாம் நீ அவர்களுக்கு மன்னித்து விட்டாய், நானும் உன் காரியத்தை உனக்கு மன்னித்து விட்டேன். இப்படித்தான் ஏசப்பா சொல்வாங்க.
நீ மற்றவர்களுடைய குற்றத்தை அவர்களுக்கு மன்னித்து நீ அவர்களுக்காக ஜெபம் செய்தாய், நானும் உன் குற்றத்தை மன்னித்து பரலோக ராஜ்யத்தில் உனக்கு நான் இடம் தருவேன். Praise the Lord. இந்த காலை வேளையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்து கொண்டிருந்தோம் என்றால், இந்த காலை வேளையில ஏசப்பா நான் அதையெல்லாம் விட்டு விடுகிறேன் சுவாமி, இனி நான் மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்க மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையை நான் சரி பண்ண நான் வகை தேடுகிறேன், மற்றவர்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்காமல் அவர்களை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில நீங்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை செம்மையான வழியில நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.